இன்றைக்கு மே மாதம் இன்றைக்கு 2ஆம் தேதி. நான் ஏப்ரல் மாதமே இந்த வீடியோ போடலாம்னு நினச்சேன். பிறகு கொஞ்சம் லேட்டாக போயிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கு 2ஆம் தேதி மே மாதம் எங்களோட தோட்டத்தில் என்னெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி பார்க்குறதுக்காக ஒரு சின்ன லைவ் உண்டு. உங்களுக்கு லைவ்லேயே நீங்கள் பாருங்க உங்களோட தோட்டத்தில் இருக்கிற தாவரங்கள், செடிகள் எல்லாத்தையும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பெட்டி பாருங்க, இது வந்து இப்படி பெட்டி அடித்து வச்சிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த கிரீஸ் என்று சொல்லி ஒரு சலாட் இனம், சலாட்டுக்கு சாப்பிடலாம். சமைச்சா சரியான கைப்பாக இருக்கும். மற்ற சலாட்டோட சேர்த்து சாப்பிட கொஞ்சம் கைப்பு குறையாக இருக்கும். சரியான ஆரோக்கியமான ஒரு டக்குன்னு வளரக்கூடிய, நீங்கள் சின்ன சின்ன சாடியில் போட்டாலே வீட்டில் இடமில்லாட்டியும். ஹாய் ஹாய் கேஸ் வ்ளாக், எப்படி இருக்கிறீங்க? Thank for coming. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கீரை போட்டிருக்கிறோம். அது நல்லா கிட்டியாக உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. தூவி விட்டு டக்குன்னு வளர்ந்துடும். அதில் பார்த்தீங்கன்னா அதில் தொடர்ந்து மல்லி, இங்கே யூரோப்பில் இருக்கிற அந்த மல்லி இனம். இது பார்த்தீங்கன்னா விண்டர் டைம்லேயும் வரக்கூடிய ஒரு இனம். இது வந்து சினோ கொட்டினாலுமே இது சாகாது, அப்படி ஒரு இனம் தான் இது. எங்களோட நாட்டு மல்லி பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் கஷ்டம் வாரது. நீளமாக வளர்ந்துரும், அதுக்கு பிறகு அப்படியே பூத்துரும், அதுக்கு பிறகு இலை எடுக்கலாம் போயிடும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தடிப்பாக இங்கே பாருங்க, குண்டு குண்டாக அப்படி இருக்கும். இப்படி நான் நல்ல சுகமாக இருக்கிறேன் கேஸ், நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? இதில் பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி அதுவும் வந்து இதில் போட்டிருக்கிறோம் பாருங்க. அது இந்த நான் அந்த கரையாக போட்டனால அந்த இப்படி வெளியில் ஏற்றி விடுவோம்ண்டு ஒன்று ரெண்டு முளைச்சிருக்குது பச்சை பட்டாணி. மற்றது பார்த்தீங்கன்னா இதில் செவ்வந்தி விதையை வந்து தூவி விட்டுருக்குறோம். அது டக்குண்டு வளர்ந்துடுது. வெயில் அடிக்க பார்த்தீங்கன்னா இங்கே டக்கு டக்குண்டு இந்த தோட்டம் சரியாக வந்து. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விண்டருக்கு வார விண்டருக்கும் பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு இருக்கும், பிறகு வெயில் வர டக்குண்டு வளர்ந்துடும். இந்த இலையை வந்து நாங்கள் செய்து சாப்பிட டேஸ்டாக இருக்கும். மற்றதுக்குள்ள இந்த பெட்டிக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹோம் மேக்கர் கலாட்டா. எப்படி சுகம் ஹோம் மேக்கர் கலாட்டா? கலநாளை இப்போ உங்களை சந்திக்கிறோம். நன்றி. நாங்கள் இந்த ஒரு குட்டியார் தோட்டம் வீடியோ போடுவோம், லைவாக போடுவோம். உங்களுக்கு ஒரேடியாக வீடியோ எடுத்து எடிட் பண்ணுறத விட லைவாக உங்களுக்கு என்னோட தோட்டத்தை காட்டுவோம் போட்டுக்கிறோம் பாருங்க. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் உருளைக்கிழங்கு நாங்கள் போடையில அது நாங்கள் போடுற அந்த கொம்போஸ்ல இருந்து முளைச்சிருக்குன்னு நினைக்கிறோம் பாருங்க.
ஆமாம், ரொம்ப நாள் அப்புறம் நாங்கள் நாளைக்கு பிறகு லைவ்ல வந்து உங்களை சந்திக்கிறது சந்தோஷம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு என்ன பேர், பாலக்கீரை. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் கொஞ்சம் இந்த வருஷம் போட லேட்டாக போயிட்டு. நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் மார்ச் மாதமே போட்டுருவேன். ஆனால் நாங்கள் கொஞ்சம் வேறு வேலையாக தெரிஞ்சபடியாக அதை போடல. அதோட நான் என்ன செய்தேன்னு சொன்னால் இந்த பாலக்கீரை விதையை வந்து பார்த்தீங்கன்னா 2 நாள் தண்ணியில் ஊற விட்டுட்டு டக்குண்டு முளை வந்துட்டுது. நல்ல முயற்சி என்று சொல்கிறீங்க, thank you. அதோட பார்த்தீங்கன்னா போட்டோடனே டக்குண்டு இப்போ பாருங்க, இப்போ 5ஆம் மாதம் 2ஆம் தேதி பாருங்க, இப்போ நல்ல கீரையெல்லாம் கூட பெருசாக வளர்ந்துருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கீரை வெயில் அடிக்க டக்கு டக்குன்னு எழும்பி வந்துடும். அதோண்டு யூரோப்பில் கண்டுகள்லாம் சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்க டக்குன்னு. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி போட்டுருக்குறோம். இந்த ஸ்ட்ராபெரி வந்து சாடியில் வச்சுக்கிறோம். நாங்கள் வளமையாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் இதுக்கண்டு தனியாக இப்படி ஒரு பெட்டியை போட்டு அதுக்குள்ளே போடுவோம். ஆனால் நாங்கள் அதுக்கண்டு மினக்கடையில் என்னடா அது 2 தரம் வந்துட்டு பிறகு அதுக்கப்புறம் அதில் எடுக்கலாம் போயிடும். பனியாக அந்த இடம் வந்துட்டு நாங்கள் சும்மா சாடியில் சின்ன பிள்ளைகளுக்காக வச்சிருக்கிறோம். இந்த லீக்ஸ் பார்த்தீங்கன்னா எங்களோட நாங்கள் போட்ட கொம்போஸ்லேருந்து முளைச்சி வந்திருக்குது. இங்கே பாருங்க, நாங்கள் இது இதை போடையில் ரெண்டு பாட்டுக்கு இந்த கொம்போஸ்லேருந்து வந்திருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பெட்டி. அப்படியே நாங்கள் இந்த பக்கம் போய் பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் இந்த ஸ்ட்ராபெரி வந்து நட்டுருக்குறோம். பாருங்க, ஸ்ட்ராபெரி. இதில் வந்து ரோஸ், நல்ல ஒரு ஆரஞ்சு கலர் ரோஸ் வந்து வடிவானது. இந்த வெங்காயம், இதில் வெங்காயம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, மேலே இந்த இதில் வந்து கொண்டு வரும். அப்படி ஒரு இனம் உள்ள வெங்காயம் இது. இதில் புதினா போட்டுக்கிறோம். புதினா வந்து ஒவ்வொரு வருஷமே வரும். விண்டருக்கு செத்து போன மாதிரி இருக்கும். பிறகு பார்த்தா வெயில் அடிக்க தண்டை பாட்டுக்கு முளைச்சி வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு விஷயம் இருக்குது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து சின்னதாகவே எடுத்துடணும். அப்புறம் விட்டோம்னு சொன்னால் முத்தி போச்சுன்னா அப்புறம் டேஸ்ட் இருக்காது. குருத்துலேயே எடுத்து நாங்கள் சமைக்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நாங்கள் புதினா சட்னிலாம் அரைக்க உங்களோட கருத்துக்களை போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தோட்டம் சம்பந்தமாக கேள்விகள் இருந்தால் கேளுங்க. 6 பேர் நிற்கிறீங்க, கேளுங்க. இதென்னானே நன்றி நீங்கள் எல்லாம் வந்ததுக்கு என்னுடைய லைவுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா வெங்காயம் இந்த வருஷம் நாங்கள் ஒவ்வொரு வருஷம் பார்த்தீங்கன்னா நான் ஒவ்வொரு விதமான மரக்கறி வந்து ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறோம். அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா போன வருஷம் நாங்கள் உள்ளி போட்டிருந்தோம், வெள்ளை பூண்டு. அது நீங்கள் இந்த ஹார்வெஸ்டிங் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இந்த சின்ன சின்ன களை செடிகள் முளைச்சிருக்கு நிறைய. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் இந்த வருஷம் நட்டிருக்கிறோம். 4ஆம் மாதம் ஆரம்பத்தில் நட்டோம். இப்போ ஒரு மாதம் ஆயிடுது நட்டு. பார்ப்போம் இது எப்படி வந்திருக்குதுன்னு. நாங்கள் ஹார்வெஸ்டிங் செய்ய உங்களுக்கு வீடியோ எடுக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி போட்டிருக்கிறோம் பாருங்க. இதில் பச்சை பட்டாணி, அது இந்த லீக்ஸும் வந்து இதில் கொம்போஸில் போட்டது முளைச்சிருக்குது. அப்படி இஞ்சால பக்கம் இதுக்குள்ள ஒரு கூடைக்குள்ள பார்த்தீங்கன்னா நான் கதைக்கிறது கேட்குதா? கேஎஸ் பிளாக் நின்றா சொல்லுங்க ஒருக்கா. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். யாராவது தெரிஞ்சாக்கள். பீட்ரூட் விதை போட்டு நிறைய முளைச்சிருக்குது. எழுதுங்க பாப்போம். யாரன்னான இதுக்குள்ள வேறு என்ன இருக்குதுண்டு. பீட்ரூட் போட்டுக்கிறோம். மற்றது பார்த்தீங்கன்னா தங்கட பாட்டுக்கு முளைச்சி வந்த மணத்தக்காளி கீரை. அது இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் எனக்கு தண்டை பாட்டுக்கு முளைச்சி வருது எங்களுக்கு. அதால் அப்படி விதையை எடுத்து நான் பயத்தில் வைக்கிறது தண்டை பாட்டுக்கு முளைச்சி முளைச்சி ஒவ்வொரு வருஷமும் வருது. பாருங்க, இப்படி ஒரு வியூவில் உங்களுக்கு காட்டினா இப்படி இருக்குங்களா தோட்டம். அப்புறம் இங்கே பெரிய பெட்டி ஒன்று இருக்குது. அதில் நாங்கள் இந்த வருஷம் என்ன செஞ்சுக்கிறோம்னு சொன்னால் 10 ஃப்ராங்குக்கு இந்த இப்படி ஒரு தடி வாங்கி நட்டுருக்குறோம். என்னென்னு சொன்னால் இதுக்கு இதில் வந்து போஞ்சிக்காய், மற்றது இந்த வெள்ளரிக்காயெல்லாம் இதில் கொடியில் விடுவோம். வந்து இந்த இதில் பெட்டிக்குள்ள பாருங்கள், இதுக்குள்ள அந்த ராபு கிழங்கு இதை போட்டுக்கிறோம். அதுவும் இப்போ நல்லா முளைச்சிருக்குது, குட்டி குட்டியாக இருக்குது. இனி வெயிலுக்கு டக்குன்னு எழும்பி வந்துடும். அதுக்குள்ள அந்த பூ விதைகளும் தங்களோட பாட்டுக்கு விழுந்து முளைச்சிருக்குது. அப்படியே இந்த பக்கம் இந்த பூவை பாருங்க, என்னுடைய சாப்பாடு கடைக்கு நான் வாங்கி வச்சிருக்கிறேன். கடை திறக்கிற நேரம் மட்டும் கொண்டு அங்கே வைக்கிறது, மற்றபடி இங்கே கொண்டு வந்து வைக்கிறது. இந்த தண்ணி ஊற்றணுன்றக்காக என்னுடைய சாப்பாடு கடை 3 நாள் தான் கிழமையில. அதில் அங்கே இருந்தால் காஞ்சி போயிடும் மட்டும் இங்கே கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். இதில் பாருங்க, இது வந்து நான் கடையில் வாங்கி நட்டது. மற்றதெல்லாம் இப்போ நானே விதை போட்டிருக்கிறேன். இதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா நிறைய மல்லி, மற்றது வெந்தயம் போட்டுனாலும் அந்த கீரையும் நிற்கிது. நிறைய முளைக்கல, ஆனால் மற்றது மல்லி முளைச்சிருக்குது. இவ்வளோதான் எங்களுடைய குட்டி தோட்டம் நண்பர்களே. இதில் பாருங்க, அந்த மல்லி விதை நல்லா பெருசாக வந்திருக்குது தண்டா. இதான் எங்களுடைய தோட்டம். நல்ல வெயில் அடிக்குது இன்றைக்கு. எங்களோட புல்லு வெட்டுற மிஷின் இருக்குது பாருங்க, இதில் வாங்கி வச்சிருக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாங்கள் இன்னொரு லைவில் அடுத்த அப்டேட் உங்களுக்கு ஜூன் மாதம் அப்டேட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன், என்னுடைய தோட்டத்தில் எப்படி இருக்குதுண்டு. அது லைவில் வந்து காட்டினா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், எனக்கும் ஈஸியாக இருக்கும். Okay, thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அடுத்த லைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.